வடக்கில் இறுதிப் போரில் பயன்படுத்திய பாரிய டாங்கிகளை வெள்ளத்துக்குள் இறக்கிய இராணுவம், வெளியான பரபரப்பு காணொளி. ஸ்ரீலங்காவில் விடுதலை அமைப்புக்கு எதிராக சற்று முன்னர் அமுலான அதிரடி சட்டம், தொடர்புடைய அனைவரின் சொத்துக்களையும் முடக்க உத்தரவு. மேலும் 15 அமைப்புகளுக்கு ஆப்படித்த ஸ்ரீலங்கா அரசு. பெருக்கெடுத்தோடும் வெள்ளத்தில் அள்ளுண்டு சென்ற வாகனம், பரபரப்பாகும் காட்சிகள். புத்திசாலித்தனமாக செயற்பட்ட இளைஞர்கள். 7 நாட்களுக்கு மதுபான சாலைகளுக்கு பூட்டு, சற்று முன்னர் வெளியான அறிவித்தல். பாடசாலை மாணவர்களுக்கிடையில் கடும் மோதல், ஒருவர் வைத்தியசாலையில் அனுமதி. மஹிந்தவின் வீட்டில் இருந்து முன்னாள் முக்கிய உறுப்பினர் உக்ரைன் களமுனைகளில், வெளியாகிய பரபரப்பு தகவல்கள். நாட்டில் சீரற்ற காலநிலை நிலவி வரும் நிலையில் வெள்ள நீரில் சிக்குண்ட மக்களை காப்பாற்றுவதற்கு இராணுவ போர் வாகனங்களை பயன்படுத்திய சம்பவம் ஒன்று தென்னிலங்கையில் பதிவாகியுள்ளது. தென்னிலங்கையின் பல பகுதிகளிலும் தொடர் மழை காரணமாக ஏற்பட்ட வெள்ளப்பெருக்கினால் பல இடங்கள் நீரில் மூழ்கியுள்ளன. இதன்படி ஜனாதிபதியின் பணிப்புரைக்கு அமைவாக மக்களை மீட்க முப்படையும் களமிறங்கியுள்ள நிலையில் இராணுவ போர் ஊர்தியாக்கிய டாங்கியொன்றும் களத்தில் இறக்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. பயங்கரவாத மற்றும் தீவிரவாத நடவடிக்கைகளில் ஈடுபட்ட 15 அமைப்புகள் மற்றும் 210 நபர்களின் அனைத்து நிதி மற்றும் சொத்துக்களையும் முடக்க ஸ்ரீலங்கா அரசாங்கம் நடவடிக்கை எடுத்துள்ளது. இது தொடர்பிலான வர்த்தமானி அறிவித்தலை பாதுகாப்பு அமைச்சின் செயலாளர் ஓய்வு பெற்ற மேஜர் ஜெனரல் கமல் குணரத்ன நேற்று வெளியிட்டதாக கூறப்படுகிறது. 15 பயங்கரவாத மற்றும் தீவிரவாத அமைப்புகள் மற்றும் அவர்களின் 210 கூட்டாளிகளின் அனைத்து நிதிகள், பிற சொத்துக்கள் மற்றும் பொருளாதார ஆதாரங்கள் அனைத்தினையும் முடக்க நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளது. 2012ஆம் ஆண்டின் முதலாம் இலக்க ஐக்கிய நாடுகள் கட்டளைகளுக்கு அமைவாக இந்த நடவடிக்கைகள் எடுக்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. த.வி. புலிகள் அமைப்பு, தமிழர் புனர்வாழ்வு கழகம் அல்லது TRO, தேசிய தவ்ஹீத் ஜமாத் அல்லது NTJ, Jamaat-e Milad Ibrahim அல்லது JMI ஆகிய அமைப்புகளின் நிதிகள் மற்றும் சொத்துக்கள் உட்பட 15 அமைப்புகளின் சொத்துக்கள் முடக்கப்பட்டுள்ளன. மேலும் பயங்கரவாத நடவடிக்கைகள் மற்றும் பயங்கரவாதத்துக்கு நிதியுதவி செய்ததாக குற்றம் சாட்டப்பட்ட 113 பேரின் அனைத்து பணம் மற்றும் சொத்துக்களும் முடக்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. நாட்டில் சீரற்ற காலநிலை நிலவி வரும் நிலையில் வெள்ள நீரில் சிக்குண்ட கப்ரக வாகனத்தை அங்கிருந்த இளைஞர்கள் இணைந்து பெரும் முயற்சிகளுக்கு பின்னர் மீட்டெடுத்துள்ளனர். ஃபெலும் மகர சந்தியில் கொடகெத பாலத்திற்கு அருகாமையில் இந்த சம்பவம் இடம்பெற்றுள்ளது. கெப்ரக வாகனம் வெள்ளத்தில் சிக்குண்டு அள்ளிச் சென்ற போது பெரும் போராட்டத்துக்கு மத்தியில் இளைஞர்கள் அதனை தடுத்து நிறுத்தியிருந்தனர்.
வெலுமகர சந்தையில் பல அடிக்கு மேல் வெள்ள நீர் நிரம்பியிருந்தது. இந்நிலையில் சிக்குண்ட கெப்ரக வாகனம் சாரதியின் கட்டுப்பாட்டை மீறி இழுத்துச் செல்லப்பட்டது. இதன்போது அங்கிருந்த இளைஞர்கள் ஒன்று கூடி கெப்ரக வாகனத்தை மீட்டதுடன் சாரதியையும் காப்பாற்றியுள்ளனர். நாட்டில் எதிர்வரும் ஜூன் மாதம் 18ஆம் தேதி முதல் 24ஆம் தேதி வரை பல பிரதேச செயலகங்களில் உள்ள மதுபான சாலைகளை மூடுவதற்கு தீர்மானிக்கப்பட்டுள்ளது. தேசிய பொசன் பண்டிகையினை முன்னிட்டு குறித்த நாட்களில் மதுபான சாலைகள் மூடப்படும் என தெரிவிக்கப்படுகிறது. கலால் திணைக்களம் இலங்கை கலால் திணைக்களம் விடுத்துள்ள அறிக்கையில் இந்த விடயம் குறிப்பிடப்பட்டுள்ளது. இதன்படி மத்திய நுவர்கம், கிழக்கு நுவர்கம் மற்றும் மிகுந்தலை ஆகிய 3 பிரதேச செயலக பிரிவுகளில் குறித்த காலப்பகுதியில் அனைத்து மதுபான சாலைகளும் மூடப்படும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. பாடசாலை ஒன்றின் தரம் 12 மாணவர்களுக்கிடையில் இடம்பெற்ற மோதலில் மாணவர் ஒருவர் காயமடைந்து வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். கடந்த வெள்ளிக்கிழமை பாடசாலை முடிவடைந்து வீடு திரும்பிய போது வழியில் இந்த தகராறு இடம்பெற்றுள்ளதாகவும் தெரிவிக்கப்படுகிறது. இந்த மோதலின் போது மாணவர் ஒருவர் தன்னிடமிருந்த காகிதம் வெட்டும் கட்டர் மூலம் மற்றொரு மாணவரின் கருத்துள்ள நிலையில் வைத்தியசாலைக்கு கொண்டு சென்று 7 தையல் போடப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. பாடசாலை ஒன்றின் தரம் 12 மாணவர்களுக்கிடையில் இடம்பெற்ற மோதலில் மாணவர் ஒருவர் காயமடைந்து வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளதாக போலீசார் தெரிவித்தனர். கடந்த வெள்ளிக்கிழமை பாடசாலை முடிவடைந்து வீடு திரும்பிக் கொண்டிருந்த போதே வழியில் இந்த தகராறு இடம்பெற்றுள்ளதாகவும் தெரிய வருகிறது. இந்த மோதலின் போது மாணவர் ஒருவர் தன்னிடமிருந்த காகிதம் வெட்டும் கட்டரூடாக மற்றொரு மாணவனின் கையை அறுத்துள்ள நிலையில் வைத்தியசாலைக்கு கொண்டு சென்று அம்மாணவனுக்கு 7 தையல்கள் இடப்பட்டுள்ளதாக மேலதிக தகவல்கள் தெரிவிக்கின்றன. இலங்கையில் 2009ஆம் ஆண்டு நிறைவுக்கு வந்த இறுதி யுத்தத்தின் பின்னர் மஹிந்த ராஜபக்சவின் மெய் பாதுகாவலராக இருந்த இராணுவ அதிகாரி ஒருவர் தற்போது உக்ரைனுக்கு ஆதரவாக போரிட்டு வருவதாக தெரிவிக்கப்படுகின்றது. சுமார் 2.5 ஆண்டுகளுக்கு மேலாக மஹிந்த ராஜபக்சவின் மெய் பாதுகாவலராக இருந்த லஹிரு காவிந்த அதுருசிங்க என்பவரை உக்ரைனுக்கு ஆதரவாக போரிடுவதாக கூறப்படுகிறது. உக்ரைன் படையில் வெளிநாட்டினரை பிரதிநிதித்துவப்படுத்தும் 15 பேர் கொண்ட குழுவின் தலைவராக அவர் செயற்படுவதாக சுட்டிக்காட்டப்பட்டுள்ளது. கொழும்பில் மூண்ட கோட்டாபய அரசுக்கு எதிரான போராட்டத்தின் போது அப்போதைய பிரதமர் மஹிந்த ராஜபக்சவின் மெய் பாதுகாவலராக அவர் பணியாற்றியிருந்தார். கடந்த 8 மாதங்களாக எந்தவொரு பாதிப்புகளுமின்றி போர்க்களத்தில் செயற்பட்டு வருவதாகவும் தான் ஒருபொழுதும் கூலிப்படையாக இணையவில்லை என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. எனது முழு விருப்பத்தின் பேரிலேயே உக்ரைன் இராணுவத்தில் இணைந்து கொண்டேன். எவ்வாறாயினும் இலங்கை இராணுவத்தில் இருந்து நான் அதிகாரப்பூர்வமாக விலகவில்லை என அவர் தெரிவித்துள்ளார்.
வடக்கில் இறுதிப் போரில் பயன்படுத்திய பாரிய டாங்கிகளை வெள்ளத்துக்குள் இறக்கிய இராணுவம், வெளியான பரபரப்பு காணொளி. ஸ்ரீலங்காவில் விடுதலை அமைப்புக்கு எதிராக சற்று முன்னர் அமுலான அதிரடி சட்டம், தொடர்புடைய அனைவரின் சொத்துக்களையும் முடக்க உத்தரவு. மேலும் 15 அமைப்புகளுக்கு ஆப்படித்த ஸ்ரீலங்கா அரசு. பெருக்கெடுத்தோடும் வெள்ளத்தில் அள்ளுண்டு சென்ற வாகனம், பரபரப்பாகும் காட்சிகள். புத்திசாலித்தனமாக செயற்பட்ட இளைஞர்கள். 7 நாட்களுக்கு மதுபான சாலைகளுக்கு பூட்டு, சற்று முன்னர் வெளியான அறிவித்தல். பாடசாலை மாணவர்களுக்கிடையில் கடும் மோதல், ஒருவர் வைத்தியசாலையில் அனுமதி. மஹிந்தவின் வீட்டில் இருந்து முன்னாள் முக்கிய உறுப்பினர் உக்ரைன் களமுனைகளில், வெளியாகிய பரபரப்பு தகவல்கள்.